எல்லாரும் பாவத்தை சேவித்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. பாவம் சொல்கிறத தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பவுலப்போஸ்தலன் பாருங்க, பணக்காரன் வீட்டில் பிறந்தவர், ரோம குடிமகனாக இருந்தார், நல்லா வளர்க்கப்பட்டவர், வேதத்தை நல்லா கற்று அறிந்தவர், பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய போதகர்கிட்ட படித்தவர், அவர் உயர்ந்த படிப்பாளி. அப்பேற்பட்டவர் சொல்கிறாரு, நான் எதை செய்ய விரும்புகிறேனோ அதை என்னால் செய்ய முடியல, எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதை தான் செய்கிறேன். எனக்குள்ளே பாவம் என்கிற ஒரு சக்தி இருந்து கொண்டு என்னை ஆட்டி படைக்கிறதே, இந்த நிர்பந்தமான நிலையிலிருந்து என்னை விடுவிப்பவர் யார் என்று கதறார். 7ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்க, ரோமரில் சொல்றாரு, எப்படி என்னது இது, நான் நல்லா தான் வளர்க்கப்பட்டேன் சொல்றாரு. பிரமாணங்கள்லாம் ரொம்ப நல்லது, எனக்கு வழங்குது, தேவனுடைய பிரமாணங்கள், இது அற்புதமான பிரமாணங்கள், அதில் ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல பிரமாணங்கள், அதை நான் செய்யணும்னு விரும்புகிறேன், நான் போதிக்கப்பட்டவன், இதெல்லாம் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கேன், செய்யணும்னு பார்க்குறேன், ஆனால் செய்ய தான் முடியல. எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதை செஞ்சிடுறேன், எதை செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை என்னால் செய்ய முடியல. இது எல்லா மனுஷருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு போராட்டம். வெளியில் பார்த்தா சில நேரத்தில் யோகியராக இருக்கலாம் மனுஷர்கள். உண்மையிலே சிலர் வந்து தப்பு செய்கிறதில்ல, அதை ஒத்துக்கணும். நிறைய பேர் தப்பு செய்கிறதில்ல, தப்பு செய்யாமல் தப்பிச்சிடுறாங்க, தங்களை கட்டுப்படுத்தி கொள்கிறார்கள். நிறைய பேர் ஏன் தப்பு செய்கிறதில்லைன்னா போலீஸ் இருக்குது, மாட்டிக்குவோம், அதனால் செய்கிறதில்ல. சிலருக்கு வீட்டிலேயே போலீஸ் இருக்குது, மனைவி இருக்கிறாங்க, புருஷன் இருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது. தப்பு செய்யலைங்கிறதுனால அவன் பெரிய பரிசுத்தவான்னு சொல்ல முடியாது. நான் என்ன சொல்கிறேன், தப்பு செய்யாத ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க. ஆனால் பாவத்தினுடைய வல்லமை பற்றி அவங்க கேட்டு பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க, எனக்கு உள்ளே இருந்துக்கிட்டு அந்த பாவம் என்கிற வல்லமை என்னை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது, என்னுடைய எண்ணத்தெல்லாம் அது வந்து ஆட்கொள்ளுது, எனக்கு பல சோதனைகளை உண்டாக்குது, நான் சோதிக்கப்படுகிறேன், இழுக்கப்படுகிறேன், கவர்ந்து இழுக்கப்படுகிறேன், என்னால் முடியல, தாங்கிக் கொள்ள முடியல, ஏதோ கட்டுப்பாடோடு வளர்க்கப்பட்டதா, பயத்தோடு வளர்க்கப்பட்டதுனால, கொஞ்சம் கடவுள் பயம் இருக்கிறதுனால இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறேன்னு ஒழிய, அதனால நான் பாவி இல்லைன்னு சொல்ல முடியாது. பாவம் எனக்குள்ளேயே குடிகொண்டு இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனும் உண்மை பேசுகிறவன் ஒருவன்னு சொல்லுவான். நான் பெரிய யோகியன், நான் இது வரைக்கும் தப்பே செஞ்சதில்லை. தப்பே செஞ்சதில்லைன்னு யார் கேட்டது? தப்பு உள்ளே இருக்குதான்னு தான் கேட்குறோம். அதுக்கு பதில் யாரும் இல்லவே இல்லைன்னு சொல்லவே முடியாது. தப்பு செஞ்சதில்லைன்னு வேணா சொல்லலாம், ஆனால் எனக்கு உள்ளே இல்லைன்னு மட்டும் சொல்லவே முடியாது. ஹலோ, ஒரு தப்பை செய்யாதவனுக்கு கூட சிலருக்கு வழங்குது பாருங்க, இப்போ தான் உதிக்குது. ஒரு தப்பை செய்யாதவனுக்கு கூட உள்ள அவனுக்கு அந்த தப்பு இருக்கிறது என்பது அவனுக்கே தெரியும். அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் வேதம் சொல்லுது. பாவம் என்கிற ஒரு சக்தி ஆட்டி படைக்குது.
இதுலேருந்து விடுவிக்க எந்த டாக்டரை போய் பார்க்கறது? டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவரே பசில்ட் ஆகிடுவார். இருப்பா, இதுக்கு எக்ஸ்ரேலாம் கிடையாது எங்கள்கிட்ட, ஸ்கேன்லாம் இருக்குதானே, இதெல்லாம் நாங்கள் ஸ்கேன்லாம் பண்ண முடியாது, எந்திரி முதல்ல நீ கிளம்பு, என்ன குழப்பாத நீ, எனக்கு இதே பிரச்சனை தான், நீ முதல்ல கிளம்புன்றுவார். யாரும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. எந்த மகானை பார்த்தாலும் அந்த மகானா தான் சொல்லுவான், நானாக தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன், அதுக்கு தான் நான் தியானம் பண்ணுறேன், அதுக்கு தான் நான் காட்டுக்கு போகிறேன், அதுக்கு தான் மலைக்கு போகிறேன், அதுக்கு தான் எல்லா இடத்துக்கும் போகிறேன், அதுக்கு தான் படிக்கிறேன், அதுக்கு தான் எல்லாம் பண்ணுறேன். எனக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, என்னை ஆட்டி படைக்க பார்க்குது, என்னால் அதை மேற்கொள்ள முடியல. யார் என்னை இந்த நிர்பந்தமான நிலையிலிருந்து விடுவிப்பன் யாருன்னு அவன் கதறி கொண்டிருக்கிறான். உண்மையாக சொல்கிற மனுஷன் ஒவ்வொருவனும் அதை ஒத்துக்கொள்வான். அப்போ நாம் ஒரு விடுதலையை பிளான் பண்ண முடியாது, ஏன்னா நாமளே மாட்டிகிட்டு இருக்கிறோம். ஹலோ, உள்ளே இருக்கிற ஆள் விடுதலையை பிளான் பண்ண முடியாது, வெளியே இருக்கவங்க தான் பிளான் பண்ணணும். வெளியே யார் இருக்கிறா? யாருமே இல்லை, எல்லா மனுஷரும் பாவத்துக்குள்ளே கிடக்குறாங்க. வெளியே தேவாதி தேவன் ஒருத்தர் தான் இருக்கிறாரு, அவர் தான் திட்டம் போடுறாரு. அப்போ இந்த பாவத்திலிருந்து விடுதலைங்கிறது நம்முடைய திட்டத்தின்படி அல்ல, மனுஷனுடைய மார்க்கம் மதத்தின்படி அல்ல விடுதலை. அது உண்டாக்க முடியாது விடுதலையை மனுஷனுக்கு. தேவாதி தேவன் நம்மை உண்டாக்கின கடவுள் நமக்கென்று ஒரு வழியை உண்டாக்க வேண்டும். வழி இல்லாத இடத்துல வழியை உண்டாக்குகிறவர் அவர். நமக்குன்னு ஒரு வழி அவர் உண்டாக்க வேணும், அவர் உண்டாக்குகிறார்.